ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் படிச்சுட்ருப்பீங்க. கண்டிப்பாக 2025இல் போஸ்டிங் கிடைக்காதவங்க கண்டிப்பாக இப்போ 2026 தை மாதம் முடிய போகுது. ஸோ எல்லாருமே இன்னையிலேருந்தே படிக்க ஆரம்பிங்க. டெய்லி அரை மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் கண்டிப்பாக படிங்க. ஒவ்வொருத்தர் மாதிரி நான் வந்து 8 மணி நேரம் படிங்க, 9 மணி நேரம் படிங்கலாம் சொல்ல மாட்டேன். கன்சிஸ்டன்சியாக, அதாவது டெய்லி கண்டினியூஸாக வந்து மினிமம் 1 ஹவர், மேக்ஸிமம் 2 ஹவர்ஸ் வந்து கண்டிப்பாக படிங்க. நாம் இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி டெய்லி எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வீடியோ போட போகிறேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமான தகவல் சொல்ல போகிறேன். அது இல்லாமல் அந்த தகவல் சொல்லும் போது அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் உங்கள்கிட்ட கேட்க போகிறேன். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே கேட்குற கொஸ்டினுக்கு அப்படியே கமெண்டில் ஆன்சர் பண்ணுங்கள். வீடியோ எண்டில் வந்து நான் கேட்ட கொஸ்டின்ஸ்க்குலாம் உங்களுக்கு ஆன்சர் சொல்லிடுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா தமிழில், சரிங்களா? ஸோ தமிழ் நம்ம எல்லாருக்குமே தெரியும். சங்க இலக்கியங்கள் வந்து 8 தொகை 10 பாட்டுன்னு தெரியும். ஸோ இந்த 8 தொகையில் இருக்கக்கூடிய அகநானூற்றில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழர் திருமண முறைகளை பற்றி நம்ம அறிந்து கொள்ள முடியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழர் திருமண முறைகளை பற்றி சொல்லக்கூடிய 8 தொகை நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா அகநானூறு. உங்களுக்கான ஒரு கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா அகநானூற்றோட வேறு பெயர் என்ன அப்படின்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புறநானூரில் வந்து ஒரு லைன் சொல்லியிருப்பாங்க. அதாவது யாதும் ஊரே யாவரும் கேளீர், யாதும் ஊரே அப்படி யாவரும் கேளீர்ங்கிறது ஒரு பொதுமை நோக்கம். ஸோ பொதுமை நோக்கத்தை பற்றி சொல்லக்கூடிய ஒரு 8 தொகை நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு. உங்களுக்கான கொஸ்டின், யாதும் ஊரே யாவரும் கேளீர் இந்த லைனை வந்து பாடின சங்ககால புலவர் யாருன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அன்பின் சிறப்பை பற்றி சொல்லக்கூடிய நூல் வந்து ஐங்குறு நூறு. அது இல்லாமல் உங்களுக்கான ஒரு கொஸ்டின்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐங்குறு நூறில் மொத்தம் எத்தனை திணைகள் பற்றி எத்தனை எத்தனை பாடல்கள் இருக்குன்னு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த இல்லற வாழ்வில் மேற்கொள்ள வேண்டிய விருந்தோம்பல், பெரியோரை மதித்தல், வறுமையிலும் செம்மை போன்ற பண்புகளை பற்றி சொல்லக்கூடிய ஒரு நூல் வந்து நற்றிணை, சரிங்களா? ஸோ நற்றிணை, இந்த நற்றிணையில் வந்து என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா பெரியோரை மதித்தல் பற்றி சொல்லியிருக்காங்க, வறுமையிலும் செம்மை, அது இல்லாமல் விருந்தோம்பல், இதை பற்றி சொல்லக்கூடிய ஒரு 8 தொகை நூல் தான் நற்றிணை. அடுத்து வந்து நம்ம வந்து மார்கழி நோன்பு பற்றிய செய்திகளை வந்து எந்த நூலில் காணலான்னு பார்த்தீங்கன்னா கலித்தொகை, சரிங்களா? கலித்தொகையில் பர்டிகுலராக 59வது வரியில தான் இந்த மார்கழி நோன்பு பற்றி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா கலித்தொகையில் மொத்தம் எத்தனை பாடல் இருக்குது, கலித்தொகையை தொகுத்தவர் யார் அப்படின்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நீங்கள் வந்து கமெண்ட்டில் கண்டிப்பாக ஆன்சர் சொல்லியிருப்பீங்க. இப்போ நான் கேட்ட கொஸ்டின்ஸ்க்குலாம் ஆன்சர்ஸ் பார்த்துடலாம். 8 தொகை நூலில் ஒன்றான அகநானூற்றோட வேறு ஒரு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நெடுந்தொகை, சரிங்களா? அது மாதிரி 8 தொகைக்கு இன்னொரு பேர் இருக்குது, எண் பெருந்தொகை, சரிங்களா? எண் பெருந்தொகைனாலும் 8 தொகைனாலும் ஒன்று தான். 8 தொகையில் மொத்தம் 8 நூல்கள் இருக்குது. அகநானூற்றோட வேறு பேர் வந்து பார்த்திங்கன்னா நெடுந்தொகை. அடுத்தது யாதும் ஊரே யாவரும் கேளீர், இது வந்து புறநானூற்று பாடலில் சங்ககால புலவர் கணியன் பூங்குன்றனார் பாடியிருப்பார், சரிங்களா? ஸோ அது மாதிரி உங்களுக்கு அடுத்த கொஸ்டின் என்ன கேட்டிருந்தேன்னா ஐங்குறு நூறு. ஐங்குறு நூறில் வந்து பார்த்திங்கன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இந்த 5 திணைகள்லேயும் திணைக்கு 100 பாடல் வீதம் 500 பாடல்களை கொண்ட ஒரு எட்டுத்தொகை நூல் தான் இந்த ஐங்குறுநூறு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேட்டிருக்க கொஸ்டின் என்னென்னா கலித்தொகை. கலித்தொகையில் வந்து கலித்தொகையை மொத்தம் பாடல் வந்து பார்த்திங்கன்னா 150 பாடல்கள் இருக்கும். இந்த கலித்தொகையை தொகுத்தவர் யாருன்னா நல்லந்துவனார். நல்லந்துவனார் தான் கலித்தொகையை ஃபுல்லாக தொகுத்திருப்பார். ஸோ கலித்தொகையில் இருக்கக்கூடிய மொத்த பாடல்கள் 150. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அது இல்லாமல் நீங்கள் மறக்காமல் எங்கள் வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் லைக்கும் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.